Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நம்ம ஆல்பம் நம்பரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டாம் நம்பருக்கான அது மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. இல்லை ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு அப்படியே ஏழாம் நம்பராக மாறி வந்துச்சு. இதில் நம்ம என்ன கொடுத்தோன்னா இங்கே பாருங்கள், ரொம்ப சிம்பிள், ரெண்டு மூணு ஆறு இங்கே கொடுத்துருக்கேன், நான் மாற்றி கொடுத்துருக்கேன் பாருங்கள். மூணு நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த மூணு நம்பர் பாருங்கள், இதோடைய பவர் அப்படியே வச்சு மூ ஏழாம் நம்பர், இது அப்படியே மூணாம் நம்பர், இது அப்படியே ஆறாம் நம்பர், அப்படியே அவ்வளோதான். இதுதான் நமக்கு வந்த நம்பர். இன்றைக்கி ஏழு முந்நூற்றி எழுபத்தி ஆறு செம்மையாக கொடுத்துருக்கோமா. ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக பாஸ் ஆகிருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அதிகமான வாய்ப்புகள் இதுக்குள்ளே தான் இருக்குது. இதை தாண்டி வராதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால தான் கொடுத்தோம். நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி இல்லையா, முப்பத்தி ஒன்று காருண்யா, சரிங்களா, karunya ப்ளஸ்ஸு கேஆருடைய நமக்கு karunya ப்ளஸ்ஸு வந்து நமக்கு நாளைக்கு இருக்குது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்து தான் வந்து முப்பத்தி ஒன்று கடைசி ட்ரா, அந்த மாதத்தினுடைய ஏழாவது மாதத்தினுடைய கடைசி ட்ரா. இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸை பார்த்தீங்கன்னா நிறைய நாடு நிறைய போர்டு வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் கூட நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய karunya ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுலேயே நமக்கு டபுள்ஸ் தான் இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டபுள் டபுள்ஸ் அப்படின்னு நம்ம போன வாரமே பார்த்தோம்ல, அது மாதிரி. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி ஆறு ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி மூணுங்கிறது இன்றைக்கி அடிக்கிற ட்ரா நம்பர், சரிங்களா. அப்போ நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன வருதுன்னா நாலு ஒன்று ஆறு. அப்போ அதில் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் ஒரு நாலாம் நம்பர் வருதா, அதுக்கடுத்து நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன வருது, மூணாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர். அப்போ மேலே கொடுத்துருக்க ஆறாம் நம்பர் கீழே மறுபடியும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு அஞ்சு எட்டு மூணு. அப்போ மேலே கொடுத்துருக்க அஞ்சாம் நம்பர் கீழே வருது. அப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது மெயினாக அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி பி போர்டு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் என்ன பண்ணேன், ஏன்னா அது முப்பத்தி ஒரு ட்ராவ் ஆயிருச்சு. ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமான பெண்டிங் நம்பர் எடுக்கவே இல்லை. அதில் ஒன்றாம் நம்பர்லாம் சொல்ல போனாக்கா ஒன்றாம் நம்பர் வந்து இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா. பி போர்டில் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு நாள் தான் இருக்குது. சி போர்டில் ஒரு பத்தொம்போது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாளைக்கு இது ஆடுறதுக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் சும்மா இல்லை, ரெண்டாம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி இப்போ எத்தனை நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இருபது நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சி போர்டுலேயும் நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ பி போர்டில் அதே மாதிரி சி போர்டில் கூட நமக்கு வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை ரெண்டாம் நம்பரு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. நீ வந்து எட்டு. சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள்? நாற்பத்தி நாலு நாளாக பெண்டிங், நாற்பத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? அதுக்கடுத்து அப்படியே நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது, சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக வந்துச்சு ஒன்று. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஒன்பது நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பது நம்பர் அதே தான். எட்டாம் நம்பருக்கு எடு ஆறாம் நம்பர் எடுத்து ஆறாம் நம்பர் அதே தான். ஆறாம் நம்பர் ஏ ஒன்று பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் பது பதினொன்று. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துருச்சு சி போர்டில். அதுலேயும் குறிப்பாக பதினோரு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி எட்டுக்கு ஆறுன்னு கொடுத்தாங்களா, வந்துருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஆறு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு. இது வந்து ஒரு போர்டு மட்டும் பி போர்டில் பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருது. எல்லாமே ஒவ்வொரு போர்டு பெண்டிங் இருக்குங்க, அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்குது. இல்லை இன்றைக்கி வந்துருச்சு, நேற்று வந்துருச்சு இல்லையா? அப்போ ஒன்று, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ரெண்டு, மூணு கூட கிடையாது, ரெண்டு ரெண்டு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று, இன்னையோட பன்னெண்டு. சி போர்டில் வந்து ஒரு நாலு, நாலு இன்னையோட அஞ்சு, சரிங்களா? அஞ்சு நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான் பெண்டிங். அது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு போர்டு பெண்டிங் எப்படி பார்த்தாலுமே. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? அது ஒரு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதுவும் நமக்கு பார்த்திங்கன்னா எல்லா போர்டுமே இப்போ நீங்கள் ஒன்றாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு. அடுத்து மூணு ரெண்டு போர்டு மட்டுமே. மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு, ஆறாம் நம்பரும் ரெண்டு போர்டு. இது மூணாம் நம்பர், இது ரெண்டாம் நம்பர், இது ஆறாம் நம்பர், சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதில் இன்றைக்கி ஒரு நம்பர் வந்துருச்சு இல்லை, அப்போ நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. உங்களுக்கு அதிகமாக வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் அதிகமாக இருக்குது, ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அதிகமாக இருக்குது. நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். யாருக்காச்சும் மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். எனக்கு வர வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நானூற்றி எண்பத்தி நானூற்றி எண்பத்தி மூணு இதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதுக்கு முதல் வாரம் நமக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு அடித்தாங்க. அதையும் நம்ம மிஸ் பண்ண முடியாது. அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்கு. ஏன்னா இன்றைக்கி மூணாம் நம்பருங்கும்போது நாளைக்கு அஞ்சாம் நம்பர் தானே. எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு மூணுங்களா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு என்னமோ அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அது போக ப்ளஸ் நமக்கு சி போர்டுலேயும் கூட ஒன்றாம் நம்பர் ஒரு இருபது பத்தொம்போது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணுக்கு ஒன்று தானே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். மூணுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்கள் கணக்கில் அது வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு பி போர்டு. பி போர்டு வந்து எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட். ஏன் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து செட் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் தான். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்து ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் வருது. நமக்கு ரெண்டு மூணு அதிகமான பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா அது வந்து நமக்கு ஏற்கனவே வந்து ரெண்டு நாலு ஆறு அஞ்சு ஆறு நாள் தான் ஆச்சு வந்து. அதனால் கண்டிப்பாக திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு அதே மாதிரி சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் எனக்கு என்ன வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. அதில் ஒரு நாலஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு போர்டை மட்டுமே கனெக்ட் பண்ணி கொண்டு வரல, ரெண்டு பேர் போர்டுமே நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். இன்றைக்கி ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்துச்சு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருக்குது. இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன சொல்லணும்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆமாம் ரெண்டாம் நம்பருக்கா வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறுக்கு ரெண்டு அப்படின்னு ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் பேசிக்காக எனக்கு செட் ஆகுது. ஏன்னா நம்ம நேற்று கொடுக்கும்போது நமக்கு என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஆறாம் நம்பர் தான் நமக்கு சி போர்டில் வரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் அடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரணும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் நாலாம் நம்பரும் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஆல் போர்டில் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அந்த வகையில் ஜீரோ. இதில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு என்ன வரும் அப்படின்னா அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.